Hi, வணக்கம் தோழி, எப்படி இருக்கீங்க? எனது இனிய தோழிங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எனது இனிய தோழிங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக எனக்கு இவ்வளோ சொந்தங்கள் கிடச்சிருக்குன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்பவே மனநிறைவாக இருக்குது. ஸோ நான் போடுற பதிவு யாராச்சும் ஒருத்தருக்கு பலன் கிடைச்சா கூட ரொம்பவே சந்தோஷப்படுவேன். அதே மாதிரி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நம்மளோட பதிவை பொறுத்த வரைக்கும் எல்லாமே Pregnancy க்கு ட்ரை பண்ணுற பெண்களுக்கு தேவையானதாக தான் இருக்கும். அதே போல் தான் இன்றைக்கும் ஒரு பதிவு பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு உடற்பயிற்சியை பொறுத்தது. ஏன்னா உடற்பயிற்சிக்கு நம்ம முக்கியத்துவம் தர்றதே கிடையாது. உடற்பயிற்சியில் என்ன பெரிய மாற்றம் வந்துட போகுதுன்னு நம்ம அதை ரொம்பவே ஈஸியாக எடுத்துக்கிறோம். ஆனால் உடற்பயிற்சி செய்யும் பொழுது நம்மளோட மனநிலையிலையும் சரி உடல்நிலையிலையும் சரி பெருத்த மாற்றம் வந்து ஏற்படும். முக்கியமாக குழந்தைக்காக காத்திருக்கும் தம்பதிகள் உடற்பயிற்சிகள் செய்யும் பொழுது பெரும் பலன் அடையலாம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். உடற்பயிற்சினாலே ஜிம்முக்கு போகணும், ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நம்ம வந்து ஜம்ப் பண்ணணும், ஜாகிங் பண்ணணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை. யோகாசன முறைகளின் மூலமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். ஸோ முதல் உடற்பயிற்சி குழந்தையின்மைக்காக நம்ம செய்ய போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி கிடையாது, இது ஒரு மனப்பயிற்சி, அதாவது மூச்சு பயிற்சி, பிராணாயாமம் சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த படத்தில் அமர்ந்திருக்காங்க அந்த பெண்மணி, அதே பொசிஷனில் தான் நம்ம வந்து அமரணும். ஆனால் கை வந்து கீழக்க பார்த்த மாதிரி இருக்குது, அது வேண்டாம். சின்முத்திரைன்னு சொல்லக்கூடிய ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் சேர்த்து வைத்து கொண்டு மீதி இருக்க 3 விரல்களையும் நீட்டமாக வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த தொடையில், அதாவது இடது தொடையில் வந்து நீங்கள் வந்து அந்த இடது கையை வந்து வச்சுக்கோங்க. வலது கையில் சின்முத்திரைன்னு சொல்லக்கூடிய ஒரு முத்திரையை வந்து நீங்கள் பிடிக்கணும். அது எப்படின்னா சுண்டு விரல், மோதிர விரல், கட்டை விரல் இது மூணுமே வந்து நீண்டு இருக்கணும். ஆள்காட்டி விரல், நடுவிரல் இது ரெண்டுமே வந்து நீங்கள் வந்து மடித்து வச்சுக்கணும். இதுதான் வந்து சின்முத்திரை. இப்போ இந்த முத்திரையின் மூலமாக நம்ம பிராணாயாமம் பண்ண போகிறோம். அதாவது கட்டை விரல் மூலமாக மூக்கினுடைய ஒரு துவாரத்தை அடைச்சிக்கோங்க. இன்னொரு துவாரத்தின் வழியாக வேகமாக உங்கள் மூச்சை எவ்வளோ வேகமாக உங்களால் இழுக்க முடியுமோ அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து நீங்கள் இழுங்க. எவ்வளோ ஃபோர்ஸாக நீங்கள் இழுக்கிறீங்களோ அதே ஃபோர்ஸோட அந்த இரண்டாவது துளை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அடைச்சிக்கணும். இப்போ கட்டை விரல் நம்ம அடக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த துளையினுடைய கட்டை விரலை வந்து நம்ம எடுத்துடணும். இதுக்கப்புறம் நம்ம விட போகிற மூச்சு வேகமாக வரக்கூடாது, ரொம்பவே ஸ்லோவாக ரொம்பவே நிதானமாக இந்த துவாரத்தின் வழியாக நம்ம வந்து மூச்சை வந்து வெளிவிடணும். அதே மாதிரி இந்த துவாரத்தின் வழியாக வேகமாக இழுத்து வெளிவிடும் பொழுது ரொம்பவே ஸ்லோவாக வந்து நம்ம வந்து வெளிவிடணும். இதுதான் வந்து பிராணாயாமா. இந்த சின்முத்திரையின் மூலமாக நம்ம இந்த பிராணாயாமா பண்ணும் பொழுது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூளைக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து நமக்கு வந்து போகும். ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் இந்த பிராணாயாமம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மயக்கம் ஏற்படும், தலை சுற்றல் ஏற்படும். காரணம் என்னென்னா நம்ம மூளைக்கு அதிகப்படியான ரத்த ஓட்டம், அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து அதிகப்படியாக செல்லும். இதன் காரணமாக நமக்கு வந்து சடனாக வந்து ஒரு மயக்கமோ ஒரு தலை சுற்றலோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக குழந்தையின்மை பிரச்சனையை எப்படி தீர்த்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூளையிலேருந்து தானே நமக்கு ஹார்மோன்ஸ்க்கான பிட்யூட்ரி கிளாண்ட் வந்து இருக்குது. பிட்யூட்ரி கிளாண்ட்லேருந்து தான் நமக்கு எல்லா ஹார்மோன்ஸும் வந்து செக்ரேட் ஆகுது இல்லையா? அப்போ வந்து மூளை சில சமயத்தில் செயல்படாமல் போகும்பொழுது தான் நமக்கு இந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது. குழந்தையின்மை பிரச்சனையாகட்டும், தைராய்டு பிரச்சனையாகட்டும், எல்லாமே வந்து மூளை செயல்பாடு குறைவாக இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து ஏற்படுது. ஸோ அதை சரி செய்யணும். அதற்காக தான் இந்த பிராணாயாமா. ஸோ முதல்ல நம்ம சரி செஞ்சிட்டோம்னா முடிவு சுபிட்சமாக இருக்கும். அதனால தான் நான் பிராணாயாமம் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து எத்தனை முறை பண்ணலாம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு சைக்கிள்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இடது நாசியின் வழியாக வேகமாக இழுத்த மூச்சை வலது நாசியில் நம்ம ஸ்லோவாக விடுவோம். அதே மாதிரி வலது நாசியினால் இழுக்கக்கூடிய அந்த மூச்சை இடது நாசியினால் ஸ்லோவாக விடுவோம். இது வந்து ஒரு சைக்கிள். இதை வந்து ஒரு நாளைக்கு 20 முறையிலேருந்து 30 முறை வரைக்கும் நீங்கள் பண்ணலாம். இதை பண்ணும்போது பத்மாசனத்தில் நீங்கள் அமர்ந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லது. பத்மாசனம்ங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, இந்த இமேஜில் இருக்கிறது தான். ஸோ இந்த இமேஜில் இருக்கிற மாதிரியான காலை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த பிராணாயாமம் பண்ணும்பொழுது முழு பலனையும் அடையலாம். ஆனால் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து இந்த யோகா பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி காலை வந்து உங்களால் போட முடியாது. ஸோ ஒரு காலை வந்து உங்களோட தொடையின் மேலேயும் ஒரு கால் வந்து உங்கள் தொடைக்கு அடியிலையும் வைத்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பிராணாயாமம் பண்ணலாம். ஆனால் பிராணாயாமம்ங்கிறது மிகுந்த பெரு பலனை நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா மூளைக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் போகுது, அதிகப்படியான ரத்தம் போகுது. அதனாலேயே நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் சரியாகி கருமுட்டை நல்லா உற்பத்தி ஆகும், தைராய்டு ப்ராப்ளம் சரியாகும். சேம் டைம் உங்களுக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, மூச்சு வந்து அடைக்கும் சில சமயத்தில் எனக்கு அப்படின்னா அந்த மாதிரி ஆட்களும் இதை வந்து செய்யும் பொழுது அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆசனம் வந்து பார்த்திங்கன்னா பச்மாசனம். அதாவது நம்ம வந்து கீழே அமர்ந்துக்கலாம். நம்மளோட கால்கள் நீட்டமாக இருக்கணும். கால்களோட கட்டை விரலை நம்ம கைகளால் பிடிக்கணும். பிடிச்சு நம்ம மூக்கை வந்து முட்டியில் வந்து தொடணும். இது வந்து ரொம்பவே கஷ்டம். ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கண்டிப்பாக முடியாது, முதுகு ரொம்ப வலிக்கும். இது எதற்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம அமர்ந்திருக்கும் சமயத்தில் நம்மளோட கருப்பைக்கு நிறைய ஆக்சிஜனும் நிறைய ரத்தமும் போகும். அடிவயிற்று பகுதியில் அதிகப்படியான ரத்த ஓட்டம் பாயும் பொழுது கருப்பைக்கு தேவையான ரத்தத்தின் மூலமாக கருமுட்டை நன்றாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் டெய்லி இந்த யோகாசனம் செய்யுங்க. இந்த யோகாசனத்தை நின்ற நிலையிலும் நீங்கள் செய்யலாம். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக நின்றுக்கோங்க, கீழே வந்து உங்கள் கட்டை விரலை தொடுங்க. சேம் டைம் உங்கள் மூக்கு வந்து முட்டியை தொடுற மாதிரி நிற்கணும். இந்த சமயத்தில் உங்கள் கால்கள் வந்து மடங்கக்கூடாது. ஸோ இந்த ஆசனம் வந்து நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டர்ஃப்ளை போஸ். இது வந்து நம்ம எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். கால்களை வந்து நம்ம ப்ரைவேட் பார்ட் கிட்டே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு மடக்குன மாதிரி நம்ம கால்களை வந்து ஒரு பட்டாம்பூச்சி எப்படி சிறகடிக்குமோ அந்த மாதிரி கால்களை வந்து சிறகடிக்கணும்.
இது எதற்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்க பெண்களுக்கு இது ஒரு அருமருந்து. பிசிஓடி இருக்கும் பெண்கள் கண்டினியூஸாக அந்த பட்டர்ஃப்ளை போஸை அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்பொழுது கருமுட்டை பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமாக உடைஞ்சு அவங்களுக்கு பிசிஓடி க்யூர் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆசனம் வந்து பார்த்திங்கன்னா தனுராசனம். தனுராசனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தரையை நோக்கி படுக்கணும். கால்களை வந்து நம்ம கைகள் கொண்டு இழுத்து பிடிச்சிக்கணும். நம்மளோட உருவம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வில் அம்பு மாதிரி வளைஞ்சிருக்கணும். ஸோ இது எதற்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுவும் பிசிஓடி இருக்க பெண்களுக்காக தான். இந்த யோகா நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிசிஓடி பிரச்சனை இது வந்து குறைக்கும், கருப்பைக்கு நல்ல ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தும். ஸோ நான் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், வீட்லேயும் வந்து நல்ல உணவுகளாக தான் எடுத்துக்கிறேன், நல்ல டயட்டிங்கில் தான் இருக்கேன், வெயிட் லாஸ் பண்ணுறேன், அப்பயும் வந்து எனக்கு karbam தரிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கக்கூடிய தோழிகள் கண்டிப்பாக ஃபர்டிலிட்டி யோகான்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான முறைகளை பின்பற்றுங்க. நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணிங்கனாலே ஃபர்டிலிட்டி யோகான்னு சொல்லிட்டு நிறைய யோகா போசஸ் வரும். எல்லாத்தையும் நம்மளால் செஞ்சிட்ருக்க முடியாது. பர்டிகுலராக சில வகையை உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதெல்லாம் வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. உங்களோட உடற்பயிற்சியோட மனப்பயிற்சியும் சேர்ந்ததுன்னா கூடிய விரைவிலேயே உங்களுக்கு karbam தங்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். ஸோ குழந்தைக்காக நம்ம சோம்பேறித்தனம் பார்க்கக்கூடாது. குழந்தை வேணும்னா கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யுங்க. நல்ல ஆரோக்கியமான உணவை வந்து சாப்பிட்டுட்டு இருங்க. கூடவே மருத்துவர் ஆலோசனை உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா அதையும் எடுத்துக்கோங்க. ஆனால் குழந்தை இல்லை அப்படிங்கிற மைண்டு மட்டுமே உங்களுக்குள்ளே எப்போவுமே இருக்குது. காலையில் எழுந்துக்கும் போது எப்போ குழந்தை தங்கும், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குழந்தை எப்போ தங்கும், சாப்பிடும்போது நமக்கு எப்போ பாப்பா வரும், இதே மைண்ட்லேயே நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே தாம்மா இருக்கும். கொஞ்சம் அந்த மனநிலையிலேருந்து வெளியே வாங்க. கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. உங்களுடைய மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயங்களில் அதை வந்து ஈடுபடுத்துங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது, நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது தானாகவே உங்களுக்கு karbam உறுதியாகும். ஸோ மன அழுத்தத்துலேருந்து வெளியே வாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செய்யுங்க. உங்களுக்கு பிடித்த நபர்களிடம் நீங்கள் வந்து பேச ஆரம்பிங்க. கணவன் மனைவி மனம் விட்டு பேசுங்க. நீங்கள் வந்து உங்களோட அட்மாஸ்பியரை மாற்றினா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்களோட வாழ்விடத்தை மாற்றுங்க. ஸோ இந்த மாதிரி முயற்சிகள்லாம் நீங்கள் எடுக்கும்பொழுது கூடிய விரைவிலேயே karbam தரிக்கும். முக்கியமாக தயவு செஞ்சு இந்த மன அழுத்தம் இருக்கக்கூடிய தோழிகள் மன அழுத்தத்துலேருந்து வெளியே வாங்க. குழந்தையின்மைங்கிறது உங்களோட தவறு கிடையாது. நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்லுவேன். குழந்தையின்மைங்கிறது உங்களோட தவறு கிடையாது. இப்போ நம்ம வாழ்கிற வாழ்க்கை முறை சரியில்லை, அதனால தான் இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து குழந்தையின்மை பிரச்சனை அப்படிங்கிறத ஏற்படுது. இது வந்து நம்மளோட தவறு கிடையாது. மன அழுத்தத்துலேருந்து வெளியே வாங்க, முயற்சிகள் செய்யுங்க, கடவுளை மனசார வேண்டுங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் நீங்கள் யாராக இருந்தாலும், உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லா பிரச்சனையும் கூடிய விரைவிலேயே சரியாகி சீக்கிரமே karbam தரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.